ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது TIANDY பிராண்டுடைய POE என்விஆரில் நம்ம TIANDY பிராண்டுடைய கேமராவை எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத சூப்பராக பார்க்க போகிறோம். ரொம்ப எளிதான மெத்தடு தான். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது TIANDY பிராண்டோட POE என்விஆரில் நீங்கள் எப்படி IP கேமரா ஆட் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். இப்போதைக்கு TIANDY என்விஆரில் கனெக்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடியாக வச்சுருக்கிறேன். இதை எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா காட்டுறேன். நீங்கள் இந்த TIANDY camera fix பண்ணுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு கேமராவுக்கும் ஒவ்வொரு கேட்சஸ் கேபிள் லே பண்ணுங்க. லே பண்ண பிறகு இது மாதிரி வந்துட்டு ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ் கனெக்ட் கிரிம்ப் பண்ணிவிடுங்க. நான் நாலு கேமராவுக்கு நான் கிரிம்ப் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போதைக்கு பார்த்தோம்னா நான் ஒவ்வொரு கேமராவுக்கும் ஒவ்வொன்றும் கனெக்ட் பண்ண போகிறேன். இது ஒன்றாவது கேமரா, இது ரெண்டாவது கேமரா, இது மூணாவது கேமரா, இது நாலாவது கேமரா. இப்போதைக்கு நான் நாலு கேமராவும் கனெக்ட் பண்ணிட்டேன். இந்த TIANDY என்விஆரில் நான் ஃபஸ்ட்டு ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துக்கிறேன். அடுத்து மவுஸை கனெக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது நாலாவது கேமரா கனெக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது மூணாவது கேமரா கனெக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது ரெண்டாவது கேமரா கனெக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஒன்றாவது கேமரா கனெக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது பவர் கொடுத்துட்றேன். இப்போதைக்கு நான் TIANDY என்விஆரை ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ண பிறகு பார்த்தோம்னா இங்கே லாங்குவேஜ் கேட்குது. இந்த லாங்குவேஜில் நான் இங்கிலீஷை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே கன்ஃபார்ம் பண்ணுறேன். கன்ஃபார்ம் பண்ண பிறகு பார்த்தோம்னா இங்கே பார்த்தோம்னா நியூ பாஸ்வேர்ட் செட் பண்ண சொல்லுது. இங்கே உங்களுக்கு தேவையான பாஸ்வேர்டு சேஃபாக கொடுங்க. ஜஸ்ட் பார்த்தோம்னா இங்கே நியூ பாஸ்வேர்டில் நான் கொடுக்குற பாஸ்வேர்ட்னா C C T V at one two three கொடுக்குறேன். கொடுத்துட்டு அதே பாஸ்வேர்டை கீழே கன்ஃபார்ம் பாஸ்வேர்டை கொடுக்குறேன். கொடுத்துட்டு இங்கே நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு இங்கே பேட்டர்ன் கேட்குது. நீங்கள் தேவைப்பட்டால் செட் பண்ணலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இங்கே இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்க முடியும். இப்போதைக்கு நான் பேட்டர்ன் செட் பண்ணுறேன். ஜஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் பேட்டர்ன் போடுங்க. அடுத்து ரெண்டாவது டைமாக அதே பேட்டர்ன் போடுங்க கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. போட்டு திரும்ப பார்த்தோன்னா இங்கே உங்களுக்கு மெயில் ஐடி கொடுக்க சொல்லுது. என்ன ரீசன் பார்த்தோம்னா நீங்கள் ரீசெட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அந்த மெயில் ஐடி கொடுக்க சொல்லுது, வேறு எதுவும் கிடையாது. ஆனால் நீங்கள் கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நீங்கள் பாஸ்வேர்டை மறந்துட்டா கூட நீங்கள் ரீசெட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணணும். இப்போதைக்கு நான் இதை ஸ்டார்ட் அப் பண்ணுறதுனால இதை ஸ்கிப் பண்ணிக்கிறேன். டிக் எடுத்துறேன். டிக் எடுத்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுறேன். கன்ஃபார்ம் பண்ணதும் இங்கே மானிட்டர் ரெசல்யூஷன் கேட்குது. நான் நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு இது மாதிரி கேட்கும். அதாவது இந்த திரும்ப ஸ்டார்ட் அப் வேணுமான்னு கேட்குது. நான் திரும்ப இந்த ஸ்டார்ட் அப் வரவே கூடாதுன்னு சொல்கிறேன். நெவர்னு கொடுக்குறேன். நெவர்னு கொடுத்த பிறகு பார்த்தோன்னா இங்கே ஆட்டோமேட்டிக்காக சர்ச் பண்ண சொல்லுது. நான் நோ கொடுத்துட்றேன். நோ கொடுத்துட்டு நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். ஜஸ்ட்டு அப்படியே இருந்தால் மட்டும் போதும். ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு கேமராவாக ஆட் ஆகிடும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். அதாவது பி TIANDY POE என்விஆரில் நீங்கள் IP கேமரா ஆட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப எளிதான மெத்தடு. இப்போதைக்கு நம்ம நாலு கேமரா ஆட் ஆகிடுச்சு. இப்போதைக்கு இதை பார்த்தீங்கன்னா நான் ஹார்ட் டிஸ்கை போடாததுனால இங்கே ப்ராசஸிங் கேட்குது. நான் லேட் ப்ராசஸிங் கொடுத்துட்றேன். கொடுத்த மாதிரி பேட்டர்ன் கேட்கும். ஜஸ்ட்டு நம்ம பேட்டர்ன் போட்டோம்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போதைக்கு போயிடுச்சு. நம்ம தேவைப்பட்டதுன்னா ஒவ்வொரு கேமரா வியூ பண்ணி பார்க்க முடியும். ஒவ்வொரு கேமரா ஸ்கிப் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஜஸ்ட்டு இது மாதிரி தான் நம்ம பார்க்க முடியும். இது ஆட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப எளிதான மெத்தடு தான். மற்றபடி வெறும் பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது. ஏன்னா வந்துட்டு நம்ம டிவிஆரில் கொடுக்குற மாதிரி பிளக் அண்ட் ப்ளே தான். நம்ம வந்துட்டு பெரிய கான்ஃபிகரேஷன் பண்ணுறது, பாஸ்வேர்டு கொடுக்குறது, பாஸ்வேர்டை மாற்றுறது, நோ வீடியோன்னு சொல்கிறது, இல்லாட்டி இன் யூசர் நேம் பாஸ்வேர்டு தப்புன்னு சொல்கிறது, எந்த பிரச்சனையும் வராது. ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது தெ தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிச்சயமாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம டெக் சிற்பி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இன்றைக்கி இந்த வீடியோ இவ்வளோ தான். நாளைக்கு இன்னொரு புது இன்ட்ரெஸ்டிங் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.